நான் வாழ்த்த நான் வாழ்த்துறது பெரிய விஷயம் இல்லை இந்த படம் ரிலீஸ்க்கு பிறகு தமிழ்நாடே உங்களை வாழ்த்துன்னு நான் நினைக்கிறேன் நம்புகிறேன் மீடியா நண்பர்களுக்கும் மேடையில் இருக்கின்ற என்னுடைய பிள்ளைகள்னு சொல்லலாம் அவன் நண்பர்கள் குறிப்பாக ரொம்ப மரியாதைக்குரிய இயக்குனர் அகத்தியன் அவர்களுக்கு ஏன்னா நாங்கள்லாம் எத்தனையோ படம் பண்ணியிருக்கலாம் ஆனால் அகத்தியன் சாருடைய அந்த காதல் கோட்டை யாரோ சொன்னாங்க இன்று வரை எத்தனையோ வருஷங்கள் ஆயிடுச்சு அப்படியாப்பட்ட ஒரு திரைக்கதை ஒரு ஆழமான காதல் யாருமே சொன்னேன் அப்படி தான் நான் சொல்லுவேன் நான் அப்படியாப்பட்ட இயக்குனர் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது பிரசாத் லேபில் ஒரு நாள் அவரை நான் மீட் பண்ணி விஜய்க்கு ஒரு படம் பண்ணுங்கன்னு சொன்னேன் ஞாபகம் இருக்குதுன்னு நினைக்கிறேன் அப்போ ரொம்ப பிஸியாக இருந்தார் அந்த வாய்ப்பும் அந்த பொறுப்பினையும் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றிகள் அடுத்து ஒரு டிரெய்லர் பார்க்குறோம் சார் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க ஆனால் அந்த ட்ரெய்லரை பார்த்த உடனே யாருப்பா டைரக்டர் முதல்ல நான் சமீப காலமாக வந்து எல்லாருக்கும் தெரியும் எந்த சினிமா விழாக்களுக்கும் போகிறதில்லை ஏன்னா நான் வந்து ஏழு மணிக்கு டின்னரை முடிச்சுட்டு ஒம்பது மணிக்கு கரெக்டாக டான்னு படுத்துருவேன் அதனால தான் இந்த வயசில் இங்கே இருக்கேன் அதனால் எந்த விழாக்களுக்கும் நான் வந்து கையெடுத்து கும்பிட்டு நான் போகிறதில்ல இது பகலாக இருக்கிறதுனால நான் ஒத்துக்கிட்டேன் அதே நேரத்தில் பதினொன்றரை மணிக்கு என்னுடைய அலுவலகத்தில் ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது நேற்றே சொல்லிட்டேன் அவங்ககிட்ட என்னை பதினொன்று மணிக்கு தயவு பண்ணி விட்டுருங்கப்பா அதுக்காக பாதியில் நான் போகிறதுக்காக என்ன மன்னிச்சிருங்க எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க அப்படி ஒரு ட்ரெயலரை பார்த்த உடனே யாருக்கு அந்த டேரக்டர் புதுசாக இருக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு இந்த ட்ரெய்லரை பார்த்த உடனே படம் பார்க்கணுன்னு அதுக்கு தான் ட்ரைலரே பண்றோம் நம்ம ட்ரைலர் எதுக்கு பண்றோம்னா அந்த ட்ரெய்லரை பார்த்தா அந்த படத்தை பார்க்கணுன்னு நமக்கு ஒரு உள்ளுணர்வு நம்மளை வந்து தூண்டணும் அதுதான் ட்ரெய்லர் சும்மா வந்து அந்த ஒன்றரை நிமிஷம் இதே பார்த்தா நல்லா இருக்கு அப்படின்னு போகிறது ட்ரெய்லரில் முதல்ல அந்த ட்ரெய்லரை பார்க்குற ஒவ்வொருத்தரும் அந்த படத்தை பார்க்கணுன்னு விரும்புவாங்க அதற்கு முதல்ல இயக்குனருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஏன்னா ஒரு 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 ட்ரைலர் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாள் அதுக்குள்ளே இருக்க கன்டென்ட் அந்த கதைக்குள்ளே இருக்க கன்டென்ட்டு அவ்வளோ நல்லா இருக்குன்னு நமக்கு தோணுது அந்த கன்டென்ட்டு தான் அந்த இல்லைன்னா சில படங்களுக்கு வந்து ட்ரைலர் எப்படி பண்ணுறதுன்னே தெரியாது ஏன்னா அப்படி படங்களை படங்களும் அப்படிதான் இருக்கும் ஒவ்வொருத்தரையும் நான் கேட்டேன் யார் கேமராமேன் ஏன்னா அந்த ட்ரைலர் நம்மளை கேட்க வைக்குது யார் யார் எடிட்டர் யார் மியூசிக் டைரக்டர் நம்மளை நேற்று நேரத்தை கூப்பிட்டு கூப்பிட்டாங்க நான் ஒத்துக்கிட்டு வந்திருக்கேன் அதுதான் அந்த ட்ரைலருடைய அந்த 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 கதையின் கருண் சொல்றப்ப அந்த நேரேஷன் கொடுத்துருக்காங்க அதில் எப்படி அந்த மாட்ரு பண்ணுறானுங்க அப்படின்ட்டு ஒரு நேரேஷன் கொடுத்துருக்காங்கல்ல அதே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் கூட கண்டுபிடிக்கக்கூடாதான் எப்படி நடந்துச்சு அதை நான் கதையை சொல்லிட்டேன் பார்த்தேன் நீங்களே சொல்லிட்டீங்க நான் சொல்ல உங்கள் நேரேஷனில் சொல்லிட்டீங்க நீங்கள் பட் அது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு சொன்னது தப்பு இல்லை சில நேரத்தில் தப்பாகிடும் ஆனா இதில் நீங்க சொன்னது வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு உண்மையிலே அப்ப எப்படி ஒழுங்க பண்ணியிருப்பாங்க அந்த கியூரியாசிட்டி அது அந்த ட்ரையலர் அதுக்கு ஒரு சேலஞ்ச் இன்ஸ்பெக்டர் இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் சிரிப்பையை நான் பார்க்கக்கூடாது சேலஞ்சு அவரை இப்படியாப்பட்ட டே இப்படியாப்பட்ட டேஞ்சரோட மூணு பசங்க மோதிலானுங்க இதுதான் கதை கரெக்டாக ம் அவரே பயங்கரமான கிரிமினல் என்ன படத்தில் சொல்கிறேன் படத்தில் படத்தில் ரொம்ப சாஃப்டானவருக்கு தெரியும் எனக்கு கடவுள் பக்தி நினைஞ்சவருக்கு தெரியும் எனக்கு அந்த அந்த ஒரு ஒரு ஷாட்டில் ஒரு கேரக்டர் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது ஒரு ஷார்டில் பிறனால அந்த பசங்க விட்ட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அப்படி இந்த கதைக்குள்ள ஒரு டிக் ஃபார் டேட் ஒரு அதாவது ஒரு இப்போ ட்ரெண்டு என்னன்னா சூப்பர் ஸ்டார் வச்சு படம் பண்ணலாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் எப்படியாவது அந்த பட போட்ட படத்தை எடுத்துடலாம் ப்ரொடியூசர் சேவ் ஆயிடுவார் இல்லைன்னா இப்படி இப்படி புதுசா பசங்களை கொண்டாந்து புதுசுலாம் புதுசுல ஃப்ரெஷ்ஷாக வச்சு படம் பண்ணு இதுதான் பண்ணணும் இப்போ நடுவில் யாரையாவது வச்சு பண்ணோம்னா ப்ரொடியூசருக்கு ஆனால் போயிடுவார் டைரக்டருக்கான போயிடுவார் ஆனால் இங்கே நான் குறிப்பாக சொல்லணும் நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் ஆனால் என்னை பேச வைக்கிது அந்த படம் அந்த ட்ரைலர் என்னை பேச வைக்கிது மறுபடியும் மறுபடியும் சொல்லணும் இப்படியாப்பட்ட படம் எடுக்கிறதுக்கு யாரும் ஃபைனான்சர் கிடையாது இப்போ மொத்தத்திலே ஃபைனான்சர் கிடையாது எந்த படத்துக்கும் இதான் நான் சொன்ன மாதிரி சூப்பர் ஸ்டாருங்களை வச்சு படம் எடுத்தால் அதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க ஒரு நல்ல கதைக்கெல்லாம் இப்போ ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு யாரும் தயாராக இல்லை நல்ல கதையாக நீ எடுப்பா எடுத்து ரிலீஸ் பண்ணு யாரும் இல்லை ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு ஆச்சுன்னு கேட்டேன் நான் நேத்து ஒரு ரெண்டரை கோடிக்கு மேலே சொன்னாங்க சார் தயாரிப்பாளர் சார் நீங்க ஏதோ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க வேற பிசினஸ் என்ன பிஸ்னஸ்னு தெரியாது ஆனால் ரெண்டரை கோடி ஒரு இயக்குனர் அனுப்பி நீங்க படம் எடுத்துருக்குறீங்க அப்படின்னா உங்க நம்பிக்கைக்கு நன்றி அந்த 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 நம்பிக்கையை ஜெயிக்கும் சார் மனுஷனுக்கு முதல்ல வேணுங்கிறது என்னன்னா நம்பிக்கை ஒரு காரியத்தை நம்ம செய்யும்போது நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம் சார் என் வாழ்க்கை அதுதான் இன்னைக்கு வரைக்கும் நான் ஜெயிப்போம்னு படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன் என்னைக்காக ஒரு நாள் ஜெயிப்பேன் இந்த வயசில் மனிதனை இயக்குறதே வந்து அந்த நம்பிக்கை தான் சார் அதுதான் நம்ம எனர்ஜி ஏஜ்லாம் அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் அப்புறம் அறிவுலாம் அப்புறம் திறமையெல்லாம் அப்புறம் நம்பிக்கை உள்ளவன் தான் ஜெயிப்பா சார் சாதாரண விஷயம் இல்லை சார் நீங்கள் ஒரு இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்கன்றது வந்து இன்னைக்கு பிடியாப்பட்ட ஒரு ப்ரொடியூசர் கிடச்சிருக்காருப்பா நீ நிச்சயமா அந்த படம் வெற்றி அடையும் நான் நினைக்கிறேன் அவங்கள நினச்சாங்கன்னா அப்படியாப்பட்ட நல்ல படங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது அவங்க சூப்பர் ஸ்டார் படங்களை கொண்டாடுறாங்க இப்படிப்பட்ட படங்களை அவங்க கொண்டாடணும் தயவு பண்ணி கேட்டுக்கிறேன் நான் படம் அவர் சொல்லிட்டார் படம் காட்ட போகிறேன்றார் பாருங்க அதிலே ஒரு வார்த்தை சொன்னார் நல்லா இருந்தால் என்கரேஜ் பண்ணுங்கன்னு சொன்னார் நாங்கள் எப்படி வேணாலும் படம் எடுப்போம் என்கரேஜ் பண்ணுங்கன்னு சொல்ல அவ்வளவு கான்ஃபிடென்ட்டோட சொல்கிறார் அந்த நம்பிக்கைக்கு நீங்கள் உரமாக உரமாக இருங்க தயவு நீங்க நானும் அவர் சார்பாக கேட்டுக்கிறேன் நான் எல்லாமே ஒரு ஒரு பாட்டு கேட்டோம் பாட்டு கேட்டோம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லாமல் நம்ம கால் தாளம் போடுறது போது ஒரு பாட்டு கேட்கும்போது நம்ம தாளம் போட வைக்கிறார் இதே உணர்வு தானே படம் பார்க்கறம்போது அவனுக்கு இருக்கும் அதனால் எல்லோருமே உழைச்சிருக்கிறீங்க இந்த பசங்க குட்டி பசங்க ஐயோ ஏய் எப்படி வாழ்த்துறதுன்னு தெரியல நல்லா யூஸ் பண்ணியிருக்கார் அவங்கள இந்த ரெண்டு பசங்களை வச்சு டேரக்டர் மணிகண்டன் நினைக்கிறேன் ஒரு படம் எடுத்துருந்தார் ஒரு ஏழை தாய் காக்காப்புட்டு அது அது வேறு அது கதை வேற கலம் அது இது வே வேறு மாதிரி இருக்குது அதனால் என்னுடைய முழுமையான வாழ்த்துக்கள் அடுத்து நான் எங்கே போனாலும் சமீபகாலமாக சொல்ல வேண்டியது இயக்குனர் உக்காரங்க சார் ப்ளீஸ் குக்கருங்க சார் ப்ளீஸ் இந்த படம் வெற்றி அடையும் அந்த அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு ஆனால் இப்பத்த ஜென்ரேஷன் வந்து இந்த வயலண்ட் தான் ரசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது முழு படம் என்னன்னு தெரியாது எனக்கு வர இயக்குனர்கள்லாம் வந்து கட்டி ரத்தம் சத்தம் வேறு எதுவுமே கிடையாது கதையே கிடையாது இந்த மூணை நம்பி தான் படம் எடுக்கிறாங்க அப்படி இருந்த போதோன்னு எனக்கு பயமாக இருக்கு அப்படியே நீங்கள் முதல் படம் ஜெயிக்கணும்னு எடுத்தால் கூட அடுத்த தான் ஏன்னால் ஒரு எழுத்தாளன் தான் நாட்டில் ஒரு எழுச்சியை உண்டாக்குமார் எங்கள் பீரியட்லாம் வந்து எயிட்டிஸில் நாங்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட் படம் தான் எடுப்போம் முத்துராமன் சாராக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும் ஏன்னா ப்ரொடியூசர் சேவாகணும் ஸோ என்டர்டெயின்மெண்ட் படம் தான் எடுப்போம் ஆனால் அதுக்குள்ள ஏதாவது விஷயங்களை சொல்லிக்கிட்டே ஒவ்வொரு படத்துக்கும் போராடி ரிலீஸ் பண்ணுவோம் அதுதான் அப்போ கருங்கு ஒவ்வொரு ஒரு படத்தையும் போராடி தான் ரிலீஸ் பண்ணுவோம் நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஏன்னா என்னுடைய படங்கள்லாம் அப்படி தான் இருக்கும் நாட்டில் நடக்கிற தவறுகளை வந்து தைரியமாக நம்ம சொல்லக்கூடிய ஒரே மீடியா சினிமா இப்போல்லாம் வந்து யாரும் பத்திரிக்கையெல்லாம் எல்லாம் படிக்கிறதில்ல உங்களை மாதிரி இளைஞர்கள் சமுதாயத்தை நல்லபடியா ஏன்னா சினிமா வேற வாழ்க்கை வேறன்னு இப்போ யாரும் நினைக்கிறதில்ல சார் தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறாங்க சார் சினிமாவில் என்ன நடக்குதோ அதை நம்மளும் பண்ணலாம் இப்போ ஸ்கூலுக்கு ஸ்கூலில் படிக்கிற பசங்களாம் கத்தி எடுத்துட்டு போறாங்க இல்லையா நம்மளும் அது சப்போர்டாக இருந்திருக்க கூடாது ஒரு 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 எழுத்தாளராக ஒரு இயக்குனராக நான் வந்து உங்களையெல்லாம் கேட்டுக்கிறேன் ஏன்னால் வருங்கால சமுதாயம் நல்லா இருக்கணும் அதுக்கு நம்ம கையில் வந்து இறைவன் கொடுத்துருக்கிறது இந்த ப ஒரு பவர்ஃபுல்லான மீடியா சினிமா அந்த சினிமாவை நல்ல விதமாக நம்ம யூஸ் பண்ணுவோம் வருங்கால இளைஞர்களுக்கு நம்ம வந்து ஒரு நல்ல வழிகாட்டிகளாக இருப்போம் என்று உங்களை எல்லாம் கேட்டு இது தேவையில்லாத விஷயம் ஆனால் நான் இளம் இயக்குநர்களை கேட்டுக்கிறது இதுதான் நன்றி வணக்கம் என்னுடைய ஃபுல் டீமுக்கு அத்தனை பேரை நான் தனித்தனியாக சொல்ல விரும்பலை நல்லா மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் அதை கொண்டு போய் ரீச் பண்ணுறவன் கையில் இருக்குது அது இப்படியாகப்பட்ட படங்களை வந்து படம் திருப்பி அந்த ப்ரொடியூசர் சொன்ன வார்த்தையை சொல்கிறேன் படம் நல்லாக நல்லா இருந்தால் அவங்களுக்கு காட்டுறேன்னு சொல்கிறார்கிற நல்லா இருந்தால் அந்த படத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் பாருங்கன்னு எல்லாத்தையுமே சொல்லலாம் எல்லாத்துட்டையும் நீங்கள் எடுத்து கொண்டு போவோம் ஏன்னா அப்படியாப்பட்ட படங்களுக்கு முதலே இந்த பார்த்துட்டு வந்துருவாங்க அந்த ட்ரைலரையும் முதல்ல எல்லாரையும் பார்க்க வைக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க் யூ சார் தேங்க்யூ ஸோ மச் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இன்னைக்கு ஈவெண்டோட விழாநாயகன் டி ஆர் கிருஷ்ணன் சேட்டன் மியூசிக் கம்போசர் ஒரு பெரிய பெரிய கைத்தட்டோட கிருஷ்ணன் அவர்களே பேசோன்னு அழைக்கிறேன்